ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மினி டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கால் சஸ்க்ரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடன கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா சொனாலிகா கார்டன ட்ராக் டிஐ டுவெண்ட்டி டூ டிராக்டரோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டரோட ஹச்சு பவர் வந்து இருபத்தி நாலு ஹச்பி பவர் கொண்டுள்ள டிராக்ட்ரு இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது மணி நேரம் முந்நூற்றி அறுபது மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டருக்கு வந்து இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது இந்த டிராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் இந்த டிராக்டர் இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் திருப்பேயூரில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீடைல் பின் பண்ணிக்க மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டேவேட்டரு இல்லை சேல்கிறது இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்